கஷ்டப்படுறீங்களா பிள்ளைங்களை பார்த்து நாங்க ninety s kids, எங்களுக்கெல்லாம் கல்யாணமே நடக்காது அப்படின்னு ஒரு பெரிய கதையை சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி நைன்டிஸ் கிட்ஸுக்கு என்ன பிரச்சனை? ஆனா தயவு செய்து நைன்டிஸ் கிட்ஸ்லாம் இந்த இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. என்ன காரணம்னா இதை நிறைய பேர் தெரிந்து கொள்ள வேண்டும். நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஒரு ஒரு காலகட்டங்களையும் ஒரு ஒரு கிரக மாற்றங்கள் இருக்கும் சார். அந்த கிரக இணைவுகளோ கிரக மாற்றங்களோ வருகிற பொழுது அந்த விஷயத்திற்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பதுகள்ல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். சிம்ம வீட்டுல சனியும் ராகுவும் இருப்பார். இது ஒரு மாதிரியான குணாதிசயம். அவனுங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது. அந்த சனி ராகு இணைவு இருக்கிறவங்களை அவங்க என்ன செய்யறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, ஆனா செய்வாங்க. விளைவுகளை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை, பின்னாடி பார்த்துக்கலான்றான். ராகு சனி ராகு இருக்கிறவர்கள் கொஞ்சம் கொடுமையாக சிந்திக்கக்கூடியவங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் மாறுபாடாக சிந்திக்கக்கூடியவனுங்க இந்த ராகு கேதுல இருக்கிறவங்க, இந்த சனி ராகு இணைவு. அதுபோல ஒரு ஒரு காலகட்டங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு எண்பத்தி ரெண்டுகள்ல பிறந்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா குருவும் சனியும் இங்க இருக்கும். இதையும் சொல்லியிருக்காங்க. பிரம்மகத்தி தோஷம் எப்படி பயம் பாருங்க, எஃபெக்டோட போட்டோம்னு வச்சுங்க பயங்கரமா இருக்கும். பேஸ் எஃபெக்டோட போட்டோம்னா பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சார் நான் ஒரு காமெடியா பேசக்கூடிய ஆள், அதனால யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. இப்ப பிரம்மகத்தி தோஷம் இந்த காலகட்டங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுகளில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு சனி துலாத்தில் இருக்கிறப்ப இது ஒரு விதமான ஒரு மா மாறுபட்ட ஒரு மனநிலையை ஏற்படுத்தும். என்னை பொறுத்தவரை இன்னும் தீவிரமாக ஆராய்கிற பொழுது இந்த கிரக அடைவுகளும் கிரக இணைவுகளுமே அன்றைய காலகட்டத்தினுடைய சமுதாய மாற்றங்களையே தீர்மானிக்குதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவருடைய மனநிலையை பாருங்க. இப்போ இதாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு எழுபது எழுபத்தி ஒண்ணுகள்ல சனி நீசம். இந்த சனி நீசமானவங்களுக்கு L one L two L three L four back pain, பேக்ல பெயின் இருக்கும். அதே மாதிரி U one U two U த்ரீல வந்து டிஸ்க் கம்ப்ரெஷன் இருக்கும். செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு எண்பத்தி ரெண்டுல சனி உச்சம். அப்போ இந்த மாதிரியான கிரகம் சனி குரு ராகு கேது இதனுடைய நிகழ்வுகளில் பிறக்கக்கூடிய குழந்தைகளினுடைய மனநிலைகள் வேறுபட்டதாக, செயல்பாடுகள் வேறுபாடு நிறைந்ததாக இருக்கும். இது எல்லா நிகழ்வும். அதே போலதான் நைன்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ்ல ஒரு சரியான காமெடியான விஷயம் இருக்கு. தொண்ணூறுல நைன்டி குரு கேது இணைவு கடகத்தில்.
தொண்ணூறுல நைன்டில. இது கேல யோகம்னு பேர் இதுக்கு. இந்த கேல யோகத்தில் இருப்பவர்கள் வித்தியாசமான சிந்தனை கொண்டவர்கள், ஒரு மாறுபட்ட தாக்கத்தை ஏற்படுத்துபவர்கள், நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராதவர்கள், கற்பனை உலகத்திலே வாழ்பவர்கள். பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆசை தீவிரமாக இருக்கும் அல்லது இல்லாமல் போகும். இந்த குரு கேது, நான் இது தோஷம்னு சொல்லல, ஏன் லேட் ஆகுதுன்றதுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி நான்கில் குரு ராகு துலாத்தில். நம்ம ninety s kids இந்த ரீல்ஸ் பத்தி ஓடிட்டு இருக்குதுல, அதனால இது இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா போட்டேன். இந்த குரு ராகு அப்படின்னு சொல்லுகிறது குரு சண்டால யோகம்னு சொல்றான். இவர்கள் புறம்பானவர்கள், சகும் சமூகம் விதித்து வைத்திருக்கக்கூடிய விதிமுறைகளிலிருந்து மாறுபட்டவர்கள். இவங்க இவங்களுடைய வாழ்க்கை முறை வேற மாதிரி இருக்கும். நைன்டி ஃபோர் கிட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா எதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, ஹாப்பியா டேர்ன் ஓவர் ஆகி போயிட்டே இருப்பான். இப்ப இவர்கள் வேறு விதமான செயல்பாடை உடையவர்கள், சகும் சமூகம் விதித்து வைத்திருக்கக்கூடிய விதிமுறைகளுக்கு புறம்பானவர்கள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அடங்கி இருக்கிறது. ஏன்னா இந்த டேஸ்ட் ஒத்து வராது. அப்போ இது மட்டும் தோஷம் அல்லது. இப்ப குரு கேது இணைவு இருக்கிறவர்களுக்கு அவருடைய குணாதிசயம் அப்படி இருக்கிற பொழுது அவருடைய இணைவை பற்றிய அவருடைய துணையை பற்றிய சிந்தனைகள் மாறுபட்டு இருக்கும். அதே போல குரு ராகு இணைவு இருக்கிறவர்களுக்கு அவருடைய சிந்தனை மாறுபட்டு இருக்கும். இது ரெண்டு ரெண்டு மேஜரா எடுத்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் லாங் டிராவல் பிளானட்ஸ். ராகு கேது ஒன்றரை வருஷம், குரு ஒரு வருஷம் பிளானட். அதே போல சனி ராகு இணைவு, சனி கேது இணைவு.
இங்க ஒருத்தர் போட்டிருக்காரு, சனி ராகு திருமணம் நைன்டீன் நைன்டீன் தான் போட்டிருக்காரு.
ம் சனி ராகு இணைவு இருக்கின்றாரா? தொண்ணூறுலையா?
ஆமா, இருக்காதா?
ஆஹா, சனி ராகு இணைவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார். சனி அப்போது வந்து தனுசுல இருக்கும், சனி தனுசுல இருக்கும். இது வந்து இந்த இந்த ராகு ஒன்றரை வருஷம் கழிச்சு டிராவல் பண்ணி வந்து ரிவர்ஸ்ல டிராவல் பண்ணி வந்து இவர் இங்க வருகிற பொழுது கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகள்ல ஒன்னொன்னு இணையும். இவர் இங்க இருந்து இங்க டிராவல் பண்ணி வர்றதுக்கு ஏழு ஒன்னு ஏழு ஏழு மூணு இருபத்தி ஒண்ணு, கிட்டத்தட்ட ஒன்பது வருஷங்களுக்கு அப்புறம் இவர் இங்க வருவாரு. அப்ப இவர் இங்க வருவார். ஆக மொத்தம் பத்து ஆண்டுகள் பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இருவரும் இணைவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. எக்ஸாக்ட் கால்குலேஷன் நம்ம போட்டா கண்டுபிடிச்சிடலாம், வாய்ப்பு இருக்கிறது.
இப்ப இந்த கடந்த ரீதியில கடந்து வராங்க பாருங்க. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து குரு சனி இங்க வந்து செவ்வாய் சனி இணைவு, மறுபடியும் செவ்வாய் இங்க டிரான்ஸ்பர் ஆகுறாரு, மறுபடியும் கேது இப்ப வர, இப்ப ராகு வராரு, சனி ராகு இணைய போகிறார்கள் மார்ச்ல. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், மிகப்பெரிய இயற்கை சீரழிவுகளை ஏற்படுத்தும், நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ இந்த மாதிரியான காம்பினேஷன்ல மாட்டிட்டாங்கயா நம்ம ninety s kids பாவம். நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு எண்பத்தி மூணுல மாட்டினவனும் குருசனி இணைவுல மாட்டிருக்காங்களே,
இன்னும் ஆகாம தான் இருக்கு.
எழுபத்தி ஒன்பதுல மாட்டினவனுங்க சனி ராகு காம்பினேஷன்ல மாட்டிருக்காங்களே. இது என்னன்னா இந்த தொண்ணூறுல இருந்து இந்த பத்து ஆண்டுகள்ல இந்த ரெண்டு காம்பினேஷன் மாட்டிக்கிச்சு. குரு கேது காம்பினேஷன் மாட்டிச்சு, குரு ராகு காம்பினேஷன் மாட்டிச்சு. ஆனால் இவர்களுக்கெல்லாம் திருமணம் நடந்து கொண்டிருக்கிறதா? நடந்து கொண்டிருக்கிறது. பொதுவா நம்ம ஓட்டுறாங்கல்ல ரீல்ல, அதுக்கு என்ன காரணம்னு நான் சொன்னேன். ஆக இதெல்லாம் தான் திருமண இடைஞ்சல்களாக கொள்ளப்பட்டிருக்கிறது. இதுல நிறைய விஷயங்கள் வரும் சார். காம்பினேஷன்ஸ்ல நம்ம போடுகிற பொழுது நிறைய காம்பினேஷன்ஸ் வரும். இதெல்லாம் பேசிக்கான விஷயம். இதை நாமளே எடுத்துக்கிறோம், யாரும் சொல்லல, நாமளே எடுத்துக்கிறோம். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த கேது சுக்கிரனுடன் இணைகிற பொழுது அது கொஞ்சம் யோசிக்கப்பட வேண்டிய விஷயம். சுக்கிரன் என்பது ஏற்கனவே சொன்ன ஆடம்பரத்துக்கு சொந்தக்காரன், ஃபென்டாஸ்டிக்கான விஷயங்களுக்கு சொந்தக்காரன். அவர் கேதுவுடன் இணைகிற பொழுது அது சுருங்கும், சிங்க் ஆகும். அவனுக்கு ஒரு பெரிய ஒரு லவ் ஃபீலிங் இருக்காது, ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது, ஒரு பெரிய ரொமான்ஸ்ல இருக்க மாட்டான். சுக்கிரன் கேது இணைவு அமுக்கிடும். அது கூட அது கூட பார்க்கலாம். அது அந்த கேது சுக்கிரனை கடந்து நிற்கிறதா, சுக்கிரனுக்கு உள்ள நிற்கிறதா, சுக்கிரனை தொட போகிறதா, இதெல்லாம் ஒரு டிஃபரன்ஸ் கொடுக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் திருமண இடைஞ்சல்கள். சார் நீங்க சொன்ன எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டோம் சார், ஆனாலும் எங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கு, திருமணம் சரியில்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஏழாம் இடத்து அதிபதி பார்க்க வேண்டும்.
ஒரு நிமிஷம்.